அனைவருக்கும் வணக்கம். நான் படித்த ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். வசதிக்கு குறைவில்லாத அந்த வீட்டில் மூர்த்திக்கும் அபிராமிக்கும் திருமணம் நடந்து ஒரு வருடம் கடந்திருந்தது. 3 மாத குழந்தையுடன் அபிராமியும் மூர்த்தியும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். அன்று ஒரு திருமணத்திற்கு செல்வதாக சொல்லிவிட்டு மூர்த்தி வீட்டிலிருந்து கிளம்பி சென்றான். அபிராமி, நான் திருமணத்திற்கு சென்றுவிட்டு வருவதற்கு 2 நாட்கள் ஆகிவிடும். நீயும் பானுவும் பத்திரமாக இருங்கள். எது வேண்டும் என்றாலும் அம்மாவிடம் கேளுங்கள் என்றான். குழந்தையை அத்தையே பார்த்து கொள்வார்கள். எனக்கு எந்த கவலையும் இல்லை. நீங்கள் கவனமாக சென்று வாருங்கள். முடிந்தவரை இரவு நேரத்தில் கார் ஓட்டுவதை தவிர்த்து விடுங்கள் என்றாள். சரி என்று சொல்லிவிட்டு கிளம்பி சென்றான். அடுத்த நாள் காலையில் அந்த குடும்பத்திற்கே அதிர்ச்சியான செய்தி ஒன்று காத்திருந்தது. கார் விபத்தில் அபிராமியின் கணவர் இறந்து விட்டதாக அவளுக்கு செய்தி வர கதறி அழுதாள் அபிராமி. விதி அவள் வாழ்க்கையில் விளையாடி இருந்தது. அனைத்து சடங்கு சம்பிரதாயங்களும் முடிந்து வீட்டில் குழந்தையை வைத்துக்கொண்டு சோகமாக அமர்ந்து இருந்தாள் அபிராமி. ஒரு வாரம் கழித்து அபிராமியின் அம்மா அப்பா அவளை அவர்களுடன் அழைத்து செல்வதற்காக வந்திருந்தனர். அபிராமியின் மாமியார் சசிகலாவிடம், அபிராமி இங்கே இருந்தால் அவளால் நிம்மதியாக இருக்க முடியாது. குழந்தையை வைத்துக்கொண்டு அவள் எங்களோடு இருக்கட்டும் என்றார் அபிராமியின் அம்மா காயத்ரி. அபிராமியின் மாமியாரோ, என்ன இப்படி சொல்லிட்டீங்க? அபிராமி இந்த வீட்டு பிள்ளை, அவளின் குழந்தை இந்த வீட்டின் வாரிசு. அப்படி இருக்கும்போது எப்படி அபிராமியை உங்களுடன் அனுப்ப முடியும்? அபிராமி இங்குதான் இருக்க வேண்டும். நாங்கள் அவளை நன்றாக பார்த்து கொள்கிறோம். நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் வந்து பார்த்து கொள்ளுங்கள். நாங்கள் அதற்கு எந்த தடையும் எப்போதும் சொல்ல மாட்டோம் என்று சொல்லிவிட்டார். அபிராமியின் பெற்றோர்கள் வெகுநேரம் அபிராமியிடம் பேசிவிட்டு கிளம்பி சென்றனர். அபிராமிக்கு அவர்களுடன் சென்றுவிட வேண்டும் என்றுதான் இருந்தது. ஆனால் மாமியாரின் அன்பை தட்ட முடியவில்லை. அபிராமியின் கணவர் இறந்த பிறகு அவனின் மொபைல் போன் அபிராமியின் கையில் கிடைத்தது. அதில் ஒரு உண்மை மறைந்திருந்தது. அதை பத்திரமாக அப்படியே பீரோவில் வைத்து பூட்டிவிட்டாள். நாட்கள் கடந்து ஓடியது. உறவினர்கள் அபிராமியின் மாமியாரிடம் தங்களுக்கு தெரிந்த ஆலோசனைகளை சொல்லிக் கொண்டிருந்தனர். அதில் சிலர், அபிராமியை உங்களின் இரண்டாவது மகனுக்கே திருமணம் செய்து வைத்து விடுங்கள். அப்போதுதான் உங்களுடைய பேத்தியும் இங்கேயே இருக்கும். உங்கள் சொத்துகள் அனைத்தும் உங்களிடமே இருக்கும் என்றனர். ஒருவேளை நாளை அபிராமி வேறு யாரையாவது திருமணம் செய்து கொண்டால் உங்கள் வாரிசான அபிராமியின் குழந்தை பானுமதியை வைத்து சொத்தில் பங்கு கேட்டு வரலாம் என்று சொன்னார்கள்.
சொத்து எல்லாம் பெரிய விஷயம் இல்லை என்று சொல்லியிருந்தார் அபிராமியின் மாமியார். என் மகனை நம்பி வந்து இப்படி வாழ்க்கையை இழந்துவிட்டு நிற்கிறாளே என்பது மட்டும்தான் எனக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது என்றார். மீண்டும் அபிராமியின் அம்மா வந்து, பிள்ளையை இப்படியே வைத்திருக்க முடியாது, அவளுக்கு ஒரு திருமணம் செய்யலாம் என்று நினைக்கிறோம் என்றார். தனது உறவினர்கள் சொன்னது அவருக்கு நினைவுக்கு வர அபிராமியின் மாமியார், நீங்கள் சொல்வதும் சரிதான், நானும் அதை பற்றி தான் யோசித்துக் கொண்டிருந்தேன். உங்களிடம் வந்து பேச வேண்டும் என்றும் நினைத்தேன். அவள் இந்த வீட்டு பெண், என்றைக்கும் இந்த வீட்டு மருமகளாகவே அவள் இருக்க வேண்டும். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று உங்களுக்கு புரிந்திருக்கும். என் சின்ன மகனை அபிராமிக்கு திருமணம் செய்யலாம் என்று நினைக்கிறேன். பலரும் அது அபிராமியின் மகளுக்கும் நல்லது என்று சொல்கிறார்கள் என்றார். நீங்கள்தான் உங்கள் மகளிடம் இதை பற்றி பேச வேண்டும். நானும் என் மகனிடம் இதை பற்றி பேசி நல்ல முடிவை எடுக்கிறேன் என்றார். அறையிலிருந்து வந்து கொண்டிருந்த அபிராமியின் காதில் அவர்கள் பேசியது விழுந்தது. நீங்கள் பேசிக் கொண்டிருங்கள் என்று சொல்லிவிட்டு அபிராமியின் மாமியார் எழுந்து உள்ளே சென்றார். அபிராமியிடம் அவரது அம்மா காயத்ரி, என்னம்மா, ஓ மாமியார் சொன்னது உன் காதில் விழுந்திருக்கும், நீ என்ன சொல்கிறாய் என்றார். என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது. என் வாழ்க்கையை பற்றி முடிவெடுக்கும் மனநிலையில் நான் இல்லை. இனி நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீர்களோ அதன்படி வாழ்ந்துவிட்டு போக வேண்டியதுதான் என்றாள் அபிராமி. நல்லது, நானும் அப்பாவும் நமக்கு தெரிந்தவர்கள் உறவினர்களிடம் இது குறித்து பேசிவிட்டு நல்ல முடிவாக சொல்கிறோம் என்று சொல்லிவிட்டு கிளம்பினர். காயத்ரி உறவினர்களிடம் பேசி பார்த்தார். திருமண செலவு அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு அவர்களே உங்கள் மகளை திருமணம் செய்து கொண்டு சென்றார்கள். இனி நீங்கள் உங்கள் மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்றால் அது உங்களுக்கு கஷ்டமாகவே இருக்கும். மேலும் உங்களது பேத்திக்கும் வரக்கூடியவரால் பிரச்சனை வந்தால் என்ன செய்வது? அவர்களே நல்ல முடிவாக சொல்கிறார்கள், அதன்படி செய்து விடுங்கள் என்று பெரும்பாலானவர்கள் சொன்னதன் பேரில் சம்மதம் என்று அபிராமியின் மாமியாரிடம் சொன்னார் காயத்ரி. சசிகலா தன் இளைய மகன் பாபுவிடம் திருமணம் குறித்து பேசினார். அவன் யோசிக்கவே, இந்த திருமணம் மட்டுமே உன் அண்ணனின் மகளுக்கும் பாதுகாப்பாக இருக்கும், அதற்காகத்தான் இந்த முடிவு என்றார். பாபுவிற்கு அண்ணனின் மகள் என்றால் கொள்ளை பிரியம். வேறு யாராவது அபிராமியை திருமணம் செய்து அதனால் பானுவிற்கு ஏதாவது பிரச்சனை என்றால் என்ன செய்வது என்று யோசித்துவிட்டு சரி என்று அம்மாவிடம் சொன்னான். மேலும் அபிராமியிடம் முழு சம்மதமா என்பதை கேட்டுவிடுங்கள் என்றான். சரி, அதையெல்லாம் நாங்கள் பார்த்து கொள்கிறோம். ஏற்கனவே அவளுடைய அம்மா அபிராமியிடம் பேசிவிட்டார். உங்கள் விருப்பப்படி செய்யுங்கள் என்று அவள் சொல்லிவிட்டாள் என்றார்.
இரு வீட்டாரும் நெருங்கிய உறவினர்கள் முன்னிலையில் கோவிலில் வைத்து இருவருக்கும் திருமணத்தை முடித்தனர். திருமணம் முடிந்து அங்கிருந்து வீட்டிற்கு கிளம்பும் போது அபிராமியின் காதில் விழும்படியாக, சொத்து வெளியே சென்றுவிடக்கூடாது என்பதற்காக கச்சிதமாக காய் நகர்த்தி இளைய மகனையே இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து வைத்து விட்டார் என்றனர். அபிராமிக்கு உள்ளுக்குள் கவலை ஏற்பட்டது. அனைத்தும் சொத்துக்காக தானா? என் மீதோ என் குழந்தை மீதோ இவர்களுக்கு துளி கூட பாசம் இல்லையோ என்று நினைத்து கொண்டாள். அன்று இரவு முதலிரவு அறையில் பாபு அமர்ந்திருக்க உள்ளே வந்த அபிராமி அவனிடம் பெரிதாக எதுவும் பேசிக்கொள்ளாமல் கட்டிலின் ஓரமாக சென்று படுத்துக் கொண்டாள். அனைத்தையும் அபிராமியிடம் பேசிவிட்டோம் என்றார்களே, சரி போக போக எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைத்துவிட்டு அவனும் படுத்துக்கொண்டான். அதன் பிறகு வந்த நாட்களில் கூட அபிராமி பாபுவை கிட்ட கூட சேர்த்து கொள்ளவில்லை. அவனை தள்ளி வைத்தே நடந்து கொண்டாள். அவனும் எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் எப்போதும் போல் பானுவிடம் பிரியமாக இருந்தான். எப்போதும் பாபுதான் பானுவை வைத்துக்கொண்டு விளையாட்டு காட்டிக் கொண்டிருப்பான். அந்த அளவுக்கு பானு மீது உயிரையே வைத்திருந்தான் பாபு. அன்று ஞாயிற்றுக்கிழமை பானுவை கீழே வைத்து விளையாடி கொண்டிருந்த பாபு, பானு லேசாக சினுங்குவதை பார்த்துவிட்டு தோளில் போட்டு தட்டி கொடுத்து கொண்டே அவர்களது அறைக்கு வந்தான். உள்ளே அபிராமி குளித்து கொண்டிருந்தாள். மாடி ஏறி வருவதற்குள்ளாகவே பாதி தூக்கத்தில் இருந்தாள் பானு. பானுவை அப்படியே கட்டிலில் படுக்க வைத்து தட்டி கொடுத்து கொண்டிருந்தான் பாபு. பாத்ரூமில் இருந்து கதவை திறந்த அபிராமி பாபு பானுவை தூங்க வைத்துக் கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு கண்டுகொள்ளாமல் தனது கபோர்டில் சென்று ஆடைகளை எடுத்துக் கொண்டிருந்தாள். அவள் வெளியே வந்ததை கவனிக்காதவன் சட்டென்று நிமிர்ந்து பார்க்க அபிராமியோ துண்டை கட்டிக்கொண்டு நின்று கொண்டிருந்தாள். தனது உடையை மாற்ற ஆரம்பித்தாள். கட்டிலில் இருந்து எழுந்தவன் உணர்ச்சி வேகத்தில் அவளை பின்னாலிருந்து கட்டிப்பிடித்தான். அவனை தள்ளிவிட்டு அவன் கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள் அபிராமி. என்ன இது, இப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்றாள். இல்லை, தெரியாமல் செய்துவிட்டேன், மன்னித்து விடுங்கள் என்றான் பாபு. அவள் எதுவும் பேசாமல் அமைதியாக நிற்க அதற்கு மேல் அங்கு இருக்க வேண்டாம் என்று வேகமாக அங்கிருந்து வெளியேறி கீழே வந்தான். பாவம் பாபு என்று அவள் மனதுக்குள் தோன்றியது. வேகமாக உடையை மாற்றிக்கொண்டு அவரிடம் மன்னிப்பு கேட்கலாம் என்று கீழே இறங்கி வந்தாள். ஆனால் பாபு அதற்குள்ளாகவே கிளம்பி வெளியே சென்று விட்டான். சொத்துக்காக இப்படி திருமணம் செய்து வைத்து விட்டார்கள் என்று தனக்குள்ளாக கோபம் இருந்தாலும் பாபு என்ன தவறு செய்தார்? பானுவிடமும் என்னிடமும் எப்போதும் அன்பாகத்தானே நடந்து கொள்கிறார் என்று பலவிதமான யோசனைகள் அவள் மனதுக்குள் ஓடிக்கொண்டிருந்தது.
அபிராமியை பற்றி ஊருக்குள் பேசிக்கொள்வது பாபுவின் காதுகளுக்கு வந்தது. அபிராமியே அவள் முதல் கணவர் மூர்த்தி சாவதற்கு காரணம் என்று பேசினார்கள். அதை முதலில் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை பாபு. ஆனால் அபிராமி நடந்து கொள்வது அவனுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அபிராமி அண்ணன் இறந்தபோது வருத்தப்பட்டாள். கொஞ்ச நாட்களிலேயே துளி கூட வருத்தம் இல்லாமல் போய்விட்டதே. தன்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் அண்ணன் பற்றி அவள் ஒரு வார்த்தை கூட பேசியதில்லையே என்ற சந்தேகங்கள் அவனுக்கும் வர துவங்கியது. பாபுவின் அம்மா சசிகலா இருவரது நடவடிக்கைகளையும் கவனித்துக் கொண்டிருந்தார். இருவரும் பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் அவர்களுக்குள் எதுவும் நடந்தது போல் தெரியவில்லையே. அவர்கள் இன்னும் வாழ்க்கையை ஆரம்பிக்கவே இல்லையே. அவசரப்பட்டு பாபுவின் வாழ்க்கையை கெடுத்து விட்டோமோ? அபிராமி இன்னும் அவனை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது எதனால் என்று உள்ளுக்குள் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார். அபிராமியிடம் பேசி பார்க்கலாமா என்று கூட அவருக்கு தோன்றியது. அன்று இரவு தாமதமாகவே அறைக்கு வந்தான் பாபு. அவன் எப்போது வருவான் என்று காத்து கொண்டிருந்தாள் அபிராமி. அவன் வந்தவுடன், காலையில் தெரியாமல் தவறாக நடந்து கொண்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்றாள். அதெல்லாம் ஒன்றுமில்லை, தவறு என்னிடம்தான் என்று சொல்லிவிட்டு அமைதியாக படுத்துக் கொண்டான். பாபுவின் நடவடிக்கைகளால் அவளுக்கும் பாபுவின் மீது பாசம் வந்தது. பாபுதான் தன் கணவர் என்பதை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தாள். ஒரு வாரம் கடந்திருந்த நிலையில் சசிகலா மகனிடம், தம்பி, பாவம் அபிராமி வீட்டுக்குள்ளேயே அடைந்து கிடக்கிறாள். எங்காவது வெளியே அழைத்து செல். தியேட்டரில் நல்ல படம் ஓடுகிறது. இருவரும் சென்று வாருங்கள். பானுவை நான் பார்த்து கொள்கிறேன் என்றார். இல்லம்மா, எனக்கு வேறு வேலை இருக்கிறது என்றான் பாபு. தம்பி, இப்படியே காலம் முழுக்க இருந்துவிட முடியாது. உன் வாழ்க்கையில் திடீரென்று ஏதோ நடந்துவிட்டது. இனி அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். போ, போய் அபிராமியை அழைத்து கொண்டு சினிமாவிற்கு போய் வாருங்கள். அப்படியே வெளியிலேயே சாப்பிட்டு விட்டு வந்துவிடுங்கள் என்றார். அத்தை பேசுவதை மேலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தவள் மிகவும் சந்தோஷமாக கிளம்பிக் கொண்டிருந்தாள். மேலே ஏறி வந்த பாபு அபிராமி சந்தோஷமாக கிளம்பிக் கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு, அம்மா சொன்ன அனைத்தையும் கேட்டிருப்பாள் போல என்று நினைத்து கொண்டு அவளிடம், நான் கீழே காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றான். அவன் மனதுக்குள் எழுந்திருந்த சந்தேகம் தீர்ந்ததாக இல்லை. அண்ணனுக்கும் அபிராமிக்கும் எந்த பிரச்சனையும் வந்து நான் பார்த்ததில்லையே, அப்புறம் எப்படி அபிராமியை சந்தேகப்பட முடியும்? தன் வாழ்க்கையில் ஏற்பட்ட சோகத்தை மறந்து புதிய வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டால் நாம் இன்னும் அதை பற்றியே யோசித்துக் கொண்டிருக்கிறோமே என்று மனதுக்குள் நினைத்து கொண்டான். ஆனாலும் அவனால் எந்த முடிவிற்கும் வர முடியவில்லை.
இருவரும் காரில் கிளம்பி சென்றனர். காரில் சென்று கொண்டிருக்கும் போது வழிய வழிய பாபுவிடம் பேசிக்கொண்டே வந்தாள் அபிராமி. தியேட்டருக்குள் பெரிதாக கூட்டமில்லை. படம் ஆரம்பித்து அரை மணி நேரத்திற்கு பிறகு அருகில் உட்கார்ந்திருந்த பாபுவின் கைகளை தன் கையோடு கோர்த்து கொண்டாள் அபிராமி. அவன் ஒன்றும் சொல்லவில்லை. அமைதியாக இருந்தான். அவன் மூளைக்குள் அண்ணனை பற்றிய நினைவே ஓடிக்கொண்டிருந்தது. இடைவேளையில் அவளுக்கு என்னென்ன வேண்டும் என்று கேட்டு அதை வாங்கி கொண்டு வந்து கொடுத்தான். அன்பாக நடந்து கொண்டான். இடைவேளை முடிந்து படம் போட்ட பிறகு சிறிது நேரத்தில் அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள் அபிராமி. பிறகு படம் முடிந்து இருவரும் வீட்டிற்கு வரும்போது அண்ணனுக்கு விபத்து ஏற்பட்ட அந்த நாள் அவன் மனதுக்குள் ஓடியது. அன்றைய தினம் அவன் வீட்டில்தான் இருந்தான். அபிராமியும் திருமணத்துக்கு கிளம்பிக் கொண்டிருந்தாள் என்பது அவனுக்கு ஞாபகத்திற்கு வந்தது. பிறகு எப்படி அண்ணன் மட்டும் தனியாக திருமணத்திற்கு சென்றார்? பட்டு சேலை அணிந்து தயாராக கிளம்பியிருந்த அபிராமி எதற்காக திருமணத்திற்கு செல்லவில்லை? அண்ணனின் இறப்பில் அபிராமிக்கும் சம்பந்தம் இருக்குமோ என்று அவனுக்கு தோன்றியது. அபிராமி அருகிலேயே இருக்கிறாள். அவளிடம் கேட்டுவிடலாமா என்று அவனுக்கு தோன்றியது. எதை பற்றி ஆழமாக சிந்தித்து வருகிறீர்கள்? என்னிடம் சொல்லலாமே என்றாள் அபிராமி. அவன் ஒன்றுமில்லை, அலுவலகத்தில் நாளை ஒரு முக்கியமான வேலையை முடிக்க வேண்டும், அதை பற்றியே யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்றான். காரில் வரும்போது அப்படியே தூங்கிவிட்டாள் அபிராமி. வீட்டிற்கு வந்து கார் நின்ற பிறகு கூட அவள் கண்ணை திறக்கவில்லை. என்ன செய்யலாம் என்று யோசித்தவன் அவளை கூப்பிட்டு பார்த்தான். ஆனால் அவள் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அவள் கன்னத்தில் கையை வைத்து மெதுவாக தட்டி எழுப்பினான். மெதுவாக கண் விழித்து பார்த்தவள் வீடு வந்துவிட்டதா என்று சொல்லிவிட்டு இறங்கினாள். இருவரும் வீட்டிற்குள் சென்றனர். தூங்கிவிட்டேன் என்று நினைத்தாயா? தூங்குவது போல் நடித்து கொண்டிருந்தேன் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள் அபிராமி. அபிராமியிடம் தனது சந்தேகத்தை எப்பொழுது கேட்கலாம் என்று அதற்கான சரியான நேரம் பார்த்து காத்திருந்தான் பாபு. தன் வாழ்க்கையில் புயல் வீசினாலும் மறுபடியும் தென்றல் வீசுவதற்கான வாய்ப்பு அமைந்திருக்கிறது. அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பாபுவிற்கும் என் மீது அன்பு உள்ளது. அப்படி இருக்கையில் எதற்காக கவலையுடனே இருக்க வேண்டும்? நடந்தது நடந்துவிட்டது. இனி பாபுவுடன் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைத்தாள் அபிராமி. ஒரு வார காலம் பாபுவிடம் மிகவும் அன்பாக நடந்து கொண்டாள் அபிராமி. அவனும் அவளிடம் அன்பாகவே நடந்து கொண்டான். ஆனாலும் உள்ளுக்குள் ஒரு உறுத்தல் இருந்து கொண்டே இருந்தது. அன்று இரவு இருவரும் நன்றாக தூங்கிவிட்டனர். சட்டென்று விழித்தவன் அபிராமியின் கை தன்மேல் இருப்பதை உணர்ந்து எழுந்து உட்கார்ந்து அவள் கையை எடுத்து விட்டான். திடீரென்று கையை யாரோ தொடுவது போல் உணர்ந்தவள் கண் விழித்து பார்த்தாள். பாபு உட்கார்ந்திருப்பதை பார்த்துவிட்டு அவளும் எழுந்து உட்கார்ந்தாள்.
நன்றாக தூங்கிக் கொண்டிருந்ததால் அவளது ஆடைகள் கலைந்திருந்தது. அவனது கண்கள் அவள் மீது படர்ந்திருந்தது. அதை கவனித்தவள் என்ன நடந்தது என்றாள். அவள் பேசியவுடன் உணர்விற்கு வந்தவன் நிமிர்ந்து அவள் உதிர்த்த வார்த்தைகள் வந்த அவள் உதடுகளையே பார்த்து கொண்டிருந்தான். இதற்கு மேலும் அமைதியாக இருக்க வேண்டாம் என்று அவனை கட்டி அணைத்து அவன் இதழ்களில் முத்தமிட்டாள். அப்படியே அவளை இழுத்து கொண்டு கட்டிலில் சாய்ந்தான் பாபு. அவர்களுக்குள் இல்லறம் இனிதே ஆரம்பமானது. அடுத்த நாள் காலையில் அலுவலகத்திற்கு கிளம்பிக் கொண்டிருந்தான் பாபு. அபிராமி எழுந்து குளித்துவிட்டு வந்தாள். உன்னிடம் ஒன்று கேட்க வேண்டும் என்றான். என்ன கேளுங்கள் என்றாள் அபிராமி. அன்று அண்ணனுக்கு விபத்து ஏற்பட்ட போது நீயும் அந்த திருமணத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் அண்ணன் மட்டும் சென்றது ஏன் என்றான். இந்த கேள்வியை சற்றும் எதிர்பார்க்காதவள் அது வந்து என்று இழுத்தாள். இது ஒன்று மட்டும்தான் எனக்குள் உறுத்தி கொண்டிருக்கும் சந்தேகம். இதுவே நம் இரண்டு பேருக்கும் இடையில் இருக்கும் இடைவெளிக்கான காரணமும் கூட என்றான். நான் ஏன் அன்று திருமணத்திற்கு செல்லவில்லை என்று உங்களுக்கு தெரிய வேண்டும், அப்படித்தானே என்று சொல்லிவிட்டு வேகமாக அவளது கபோர்டை திறந்து அங்கிருந்த தன் முதல் கணவர் மூர்த்தியின் மொபைலை எடுத்து அவன் கையில் கொடுத்தாள். கிளம்பி செல்லும் போது அவருக்கு ஒரு போன் வந்தது. கிட்டத்தட்ட 10 நிமிடங்களுக்கு மேல் பேசிக் கொண்டிருந்தவர், திருமணம் முடிந்த பிறகு அலுவலக வேலை சம்பந்தமாக செல்ல வேண்டியிருக்கும், உன்னை அங்கு அழைத்து செல்ல முடியாது என்பதால் நீ திருமணத்திற்கு வரவேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவர் மட்டும் கிளம்பி சென்றார். அதன் பிறகு அவர் இறந்து போனார் என்ற செய்திதான் வந்தது. அவர் இறந்த பிறகு அவரது போன் என் கைக்கு வந்தது. பல நாட்கள் கழித்து போனை எடுத்து நான் பார்த்தேன். அன்று திருமணத்திற்கு கிளம்பிக் கொண்டிருக்கும் போது கீர்த்தி என்ற பெண்ணிடமிருந்து போன் வந்திருப்பது தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாமல் அதன் பிறகும் நிறைய நேரம் வாட்ஸ்அப்பில் அவளிடம் பேசியிருப்பதை அறிந்து கொண்டேன். அதனாலேயே இந்த போனை பயன்படுத்தாமல் அப்படியே வைத்திருக்கிறேன். அவர் இறந்த பிறகு இந்த உண்மையை வெளியில் சொல்லி என்ன ஆகப் போகிறது என்பதால் யாரிடமும் சொல்லாமல் அமைதியாக இருந்து கொண்டேன் என்றாள் அபிராமி. உங்கள் அண்ணன் என்னிடம் அன்பாக நடந்து கொண்டார். ஆனால் உண்மையாக இருக்கவில்லை என்பது அவர் இறந்த பிறகுதான் எனக்கு தெரிய வந்தது என்றாள். மேலும் சொத்துக்காக தான் என்னை உங்களுக்கு திருமணம் செய்தார்கள் என்று கேள்விப்பட்டேன். ஆகவே என்னால் உங்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் அத்தையும் என்னிடம் நல்ல விதமாகவே நடந்து கொண்டார். நீங்களும் என்னிடமும் என் மகள் பானுவிடமும் அன்பாக நடந்து கொள்வதை பார்த்து நீங்கள் உங்கள் அண்ணன் போல் இருக்க மாட்டீர்கள் என்று நம்பினேன். அத்தையும் என் மேல் இருக்கும் பாசத்தில் தான் உங்களுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள் என்று கொஞ்ச நாட்களிலேயே புரிந்து கொண்டேன். அதனாலேயே புயல் வீசிய என் வாழ்க்கையில் மீண்டும் தென்றல் வீசுகிறது என்று நினைத்து உங்களிடம் நெருங்கி வந்தேன். உங்களோடு புது வாழ்க்கையை வாழலாம் என்று முடிவு செய்தேன் என்றாள்.
எதுவும் பேசாமல் அவளை இறுக்கமாக கட்டிக்கொண்டான் பாபு. தன் அண்ணன் செய்த தவறிற்காக மன்னிப்பு கேட்டான். அவர்களது வாழ்க்கை சந்தோஷமாக செல்ல ஆரம்பித்தது. பானுவை தன் மகளாகவே பார்த்து கொண்டான் பாபு. மாமியார் சசிகலாவும் நிம்மதியடைந்தார். எங்கே தன் மகனின் வாழ்க்கையை கெடுத்து விட்டோமோ என்று நினைத்து கொண்டிருந்தவர் இருவரும் சந்தோஷமாக வாழ்வதை பார்த்து நிம்மதியடைந்தார். பாபுவிற்கும் அபிராமிக்கும் ஆண் குழந்தை பிறந்தது. இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.